மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் எட்டு ஆண்டுகளில் எழுபத்தி மூன்றாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகளுக்கு தீர்வு கண்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவி வருகிறது. மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தமிழகம் மட்டுமல்ல தேசிய அளவில் இன்று பரபரப்பாக பேசப்படும் நபராக மாறியுள்ளார். திருவாரூரில் பிறந்த இவர் சேலம் அரசு சட்டக்கல்லூரியில் இளநிலை சட்டப்படிப்பும் சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் முதுநிலை சட்டப்படிப்பும் முடித்தார். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை மதுரை ஐகோர்ட்டில் வக்கீலாக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்காலிக நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரலில் நிரந்தர நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி முப்பது மே முப்பத்தி ஒன்று வரை இவரது பதவிக்காலம் உள்ளது. இவர் பல விவாதங்களுக்குரிய விஷயங்களுக்கும் தெளிவாக தீர்ப்பு அளித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் துணிச்சலாக நேர்மையாக தீர்ப்பை வழங்கினார். ஆனால் வாக்கு வங்கி அரசியல் செய்யும் மாநில அரசு இதை ஏற்கவில்லை. தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தை அணுகியுள்ளார்கள். இதற்கிடையே நீதிபதி சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் பார்லிமெண்டில் கொண்டு வர நோட்டீஸ் தயாரித்து பாராளுமன்ற சபாநாயகரிடம் வழங்கப்பட்டுள்ளது. நீதிபதியை அரசியல் கட்சிகள் மோசமாக விமர்சிப்பதை கண்டித்து ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக மதுரையில் வக்கீல்களும் போராட்டம் நடத்தினார்கள். இந்த நிலையில் சுவாமிநாதன் அவர்கள் கடந்த எட்டு ஆண்டுகளில் எழுபத்தி மூன்றாயிரம் வழக்குகளுக்கு தீர்வு கண்டதாக புள்ளி விவரங்கள் இணையதளங்களில் வெளிவருகிறது. இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சிவில், கிரிமினல், மேல்முறையீடு, ரிட் மனு என்ற பல வழக்குகளை விசாரித்து தீர்வு கண்டுள்ளார். இதன்படி எட்டு ஆண்டுகளில் எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட முக்கிய வழக்குகளிலும் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மிசலேனியஸ் எனப்படும் ஜாமீன் உள்ளிட்ட மனுக்களும் என்று ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்து நானூற்றி இருபத்தி ஆறு வழக்குகளை விசாரித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார் என்ற புள்ளி விவரம் இணையத்தில் வெளியாகியுள்ளது. நேரம் காலம் பார்க்காமல் வழக்குகளை விசாரிக்கும் அவர் காலை ஒன்பது மணிக்கு வழக்கை விசாரிக்க தொடங்கினால் இரவு நேரமாவது குறித்து கவலைப்படுவதில்லை, கடமையை நிறைவேற்றுவார். அவர் எத்தனை வழக்குகளை முடித்தார் என்ற தகவல் இணையதளத்தில் பரவும் நிலையில் பலரும் அவரது பணியை பாராட்டி வருகிறார்கள். இது குறித்து பாஜகவின் நிர்வாகி நாராயணன் திருப்பதி கூறும்போது, விரைவாக வழக்குகளை முடித்து வைப்பவர் ஜி ஆர் சுவாமிநாதன். எட்டு ஆண்டுகளில் எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட முக்கிய வழக்குகளை முடித்து வைத்துள்ளார். இப்போது புரிகிறதா நீதிபதி சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய திராவிட மாடல் ஏன் துடிக்கிறது என்று? ஊர் இரண்டு பட்டால் தானே கூத்தாடிக்கு கொண்டாட்டம். வழக்கு இல்லை என்றால் தங்கள் பிழைப்பு போய்விடும் என்று திராவிட மாடல் அஞ்சுவது இயல்புதானே என்று குறிப்பிட்டுள்ளார். ஆக மொத்தம் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. தொடர்வோம். ungal hireesh.